இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர்
தமிழக அரசின் மானியம் பெற்று மூன்று வருட வாரண்டியுடன் சிறந்த முறையில் அமைத்து தருகிறோம்.
தொடர்புக்கு தேம்ஸ் அக்ரி பிரைவேட் லிமிடெட். சொட்டு நீர் மற்றும் தெளிப்பு நீர் பாசனம். தொடர்பு கொள்ள வேண்டிய மொபைல் எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஐந்து ஆறு எட்டு ஐந்து பூஜ்ஜியம். W W W dot டாம்சஜ்ரி dot com.
Virudhunagar மாவட்டம் அருப்புக்கோட்டையில் சரக்கு வாகன ஓட்டுநர் கொலை வழக்கில் குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய வலியுறுத்தி கொலை செய்யப்பட்டவரின் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்களை தடுக்க முயன்ற D S P காயத்ரி தாக்கப்பட்டார். போலீசார் போராட்டக்காரர்கள் இடையே மோதல் ஏற்பட்டதால் அங்கு பரபரப்பு நிலவியது. பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோருக்கு கடும் தண்டனை வழங்கும் மசோதா மேற்கு வங்க பேரவையில் தாக்கல். பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டவர் இறந்தால் குற்றவாளிக்கு மரண தண்டனை வழங்க மசோதா. கொல்கத்தாவில் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்டது அதிர்வலையை ஏற்படுத்தியது. காவிரியில் மேகதாது அணை கட்டப்பட்டால் கர்நாடகாவை விட தமிழகத்துக்குத்தான் அதிக பயன் கிடைக்கும் என கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் பேட்டி. கர்நாடகாவில் பெய்யும் மழையால் தமிழ்நாடுதான் அதிகம் பயனடைகிறது எனவும் தகவல். எதிர்காலத்தில் நாட்டு மக்களின் உணர்வுகளை பாதிக்காமல் வெப்சீரிஸ் தயாரிக்க திட்டம். காந்தகார் விமான கடத்தல் சீரியல் தொடர்பான சர்ச்சையை அடுத்து நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் மத்திய அரசிடம் உறுதி. ஆந்திராவில் கடந்த ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு கொட்டி தீர்த்த கனமழை. வெள்ளப்பெருக்கால் மக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. வெள்ளம் சூழ்ந்த விஜயவாடாவில் விடிய விடிய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ஆய்வு. கடந்த ஆகஸ்ட் முப்பதாம் தேதி நிலவரப்படி புழக்கத்தில் இருந்த தொண்ணூற்றி ஏழு புள்ளி தொன்னூற்றி ஆறு விழுக்காடு ரூபாய் இரண்டாயிரம் நோட்டுகள் திரும்ப பெறப்பட்டுள்ளதாகவும் மீதம் ஏழாயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒரு கோடி மதிப்புள்ள இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் பொதுமக்களிடையே புழக்கத்தில் இருப்பதாகவும் ரிசர்வ் வங்கி தகவல். கைவசம் உள்ள நோட்டுகளை பத்தொன்பது ரிசர்வ் வங்கி அலுவலகங்களில் மாற்றிக்கொள்ளலாம் என வலியுறுத்தல். ஆன்லைனில் நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்டு திருச்சியில் பதினைந்து வயது சிறுமி உயிரிழந்ததை அடுத்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள நூடுல்ஸ் கிடங்குகளில் ஆய்வு செய்ய உணவு பாதுகாப்புத்துறை அதிரடி உத்தரவு. காலாவதியான நூடுல்ஸ் விற்பனை செய்யப்பட்டால் சம்பந்தப்பட்ட உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு கிடங்கு அல்லது கடைக்கு சீல் வைக்கவும் உத்தரவு. முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது மாயார் பகுதியில் பெண் யானை ஒன்று இறந்து கிடப்பதை கண்டுள்ளனர். இறப்புக்கான காரணம் குறித்து கால்நடை மருத்துவர்களுடன் வனத்துறையினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.
பாகிஸ்தானுக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இரண்டுக்கு சுழியம் என்ற கணக்கில் ஒயிட் வாஷ் செய்தது வங்கதேசம். பாகிஸ்தானை அதன் சொந்த மண்ணில் வைத்து வீழ்த்தியதோடு முதல் முறையாக டெஸ்ட் தொடரை கைப்பற்றி வங்கதேச அணி வரலாறு படைத்தது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.